ஜெர்மனியில் Blueberry பழங்களில் ஆபத்தான நிலைமை காணப்பட்டுள்ள நிலையில் அவை சந்தையிலிருந்து மீள பெறப்பட்டுள்ளன. குறித்த பழத்தில் ஆபத்தான பூச்சிக்கொல்லி கலப்படம் காரணமாக இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட ப்ளூபெரிகள் பேடன் வுட்டம்பர்க், பவேரியா மற்றும் வடக்கு ரைன் வெஸ்ட்பாலியா உள்ளிட்ட பல பிராந்தியங்களில் விநியோகம் செய்யப்பட்டுள்ளன. குறித்த ப்ளூபெரிகளில் அங்கீகரிக்கப்படாத பாஸ்மெட் என்ற பூச்சிக்கொல்லி அதிகளவில் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. பூச்சிக்கொல்லிகள் பெரும்பாலும் பழத்தில் சிறிய அளவில் காணப்பட்டாலும் அவை கடுமையான உடல்நல பிரச்சினைகளை ஏற்படுத்தும். இதனால் தோல் நோய்கள், விஷம் மற்றும் புற்றுநோய் கூட ஏற்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வாடிக்கையாளர்கள் பழங்களை சாப்பிட வேண்டாம் என்றும் அதை கடைக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்படுகின்றனர். ப்ளூபெரிகள் திருப்பி அனுப்பப்பட்டவுடன் வாடிக்கையாளர்கள் பணத்தை திரும்ப பெறுவார்கள். நீங்கள் இந்த ப்ளூபெரிகளை வாங்கியிருந்தால் பணத்தை திரும்ப பெறுவதற்காக அவற்றை மீண்டும் கடைக்கு எடுத்துச் செல்லுங்கள் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.